தேவனுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், ஒரு வேளை சொல்லலாம், உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்களே, அவங்கெல்லாம் செம்மையா தான் இருக்கிறாங்களே, அவங்கெல்லாம் தனவந்தரா இருக்கிறாங்களே, அவங்கெல்லாம் செல்வந்தரா இருக்கிறாங்களே, அவங்கெல்லாம் கோடீஸ்வரரா இருக்கிறாங்களே, அவங்க எல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வேளை அவங்கள பார்த்து நாம பேசலாம், யோசிக்கலாம், நினைக்கலாம்,
அல்லேலூயா.
நினைக்கலாம், யோசிக்கலாம்.
ஆமென். அல்லேலூயா.
ஆனால் தேவன் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார்.
அல்லேலூயா.
அவங்களுடைய வாழ்க்கை வேற, நம்ம வாழ்க்கை வேற, அவங்க வாழ்க்கை முறை வேற, அவங்க தொழுது கொள்ளுகிற தொழுகை முறை வேற. அவங்க போனா ஒரு நிமிஷத்தை தொழுதுட்டு வந்துட்டே இருந்துருவாங்க.
அல்லேலூயா.
நானும் 33 கோடி தேவர்களை கும்பிட்டு வந்தான்.
அல்லேலூயா.
அதே சொல்லுவோமா?
அல்லேலூயா.
எங்களுக்கு குலதெய்வமே கிருஷ்ணர் தான். நாங்களும் உட்காந்துட்டு தோப்பளம் போட்டோம். தோப்பாளம் 100 தோப்பளம் போட்டதான் எங்க அப்பா அந்த நாட்களிலே நாங்கள் டீயை குடிக்க முடியும். உட்காந்து என்ன துண்டை கட்டிக்கிட்டு இடுப்புல பிடிச்சிட்டு வந்து உடுப்புல கட்டிக்கிட்டு என்ன செய்யணும்? நாங்கள் உட்காந்து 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 என்ன செஞ்சாகணும்? தோப்பாளக்காரன் போட்டாதான் எங்க அப்பா என்ன செய்வாங்க, அடுத்த வேலை செய்ய விடுவாங்க. அப்படியெல்லாம் நாங்கள் வந்து நாங்களும் 33 கோடி தேவர்கள் வழிபட்டு அப்படியெல்லாம் செய்து கொண்டுதான் அப்படியெல்லாம் இருந்து தான் வந்தோம். அதே சொல்லுவோமா?
அல்லேலூயா.
ஆனா அந்த தொழுகை முறையெல்லாம் இவ்வளவு பெரிய தொழுகை முறை கிடையாது.
ஆமென். அல்லேலூயா.
அவங்க போவார்கள், பார்ப்பார்கள், தரிசனம் பார்ப்பார்கள். தரிசனம் பார்த்துட்டு அவங்க மேல வந்துட்டே இருப்பாங்க. ஏன் எங்க வந்த, ஏதை வந்த, என்ன காரியம், என்ன உனக்கு தேவை அப்படி யாரும் உங்களை என்ன செய்ய மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க.
நானும் அந்த காலகட்டத்தில் தான் 20 வயசு வரல, 21 வயசு வரல வந்துட்டு வந்தேன். அதே சொல்லுவாமா?
அல்லேலூயா.
கோயில், குளம், குட்டை, தோப்பு எல்லாத்தையும் அது கொட்டை போட்டு மொட்டையை போட்டு காய் வெட்டி கட்டி துண்டை போட்டு எல்லாத்தையும் என்ன செஞ்சோம், எல்லாத்தையும் போட்டோம். ஆனா போனாலும் நம்மளை யாரும் எங்கேருந்து வந்தா என்ன செய்ய மாட்டேங்கிறாரு, கேட்க மாட்டேங்கிறாரு.
கேட்க மாட்டாங்க.
1000 ரூபாய் இன்றைக்கு நிலவரம் 1000 ரூபாய் தரிசனம் போட்டாங்க, அதுக்கு ஒரு தீவார்த்தனை. 500 ரூபாய் போட்டு அதுக்கு ஒரு தீவார்த்தனை. நீ ஒண்ணுமே போடலாங்க உள்ள விட மாட்டாங்க. 100 ரூபாய் போட்டு அதுக்கு ஒரு தீவார்த்தனை. அல்ல சொல்லுவோமா?
அல்லேலூயா.
இன்னைக்கு அப்படிப்பட்ட நிலை தான் இன்றைக்கு நாமளும் போய் என்ன செய்வோம், தெய்வத்தை நாம என்ன செய்வோம், வழிபட போகிறோம். அங்கே கூட என்ன இருக்கு, ஒரு பிசினஸ் இருக்கு. பிசினஸ் கூட கொடுத்தா அங்கேயும் என்ன செய்கிறது, எல்லா இடத்துலையும் சொல்றேன். நம்ம இடத்துல மட்டும் நான் ஓகே நான் சொல்ல வரல. நம்ம மட்டும் பெரிய என்னது பெரிய அப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு நாம சொல்ல முடியாது. எல்லா இடத்திலும் ஒரு நிலை இருக்கிறது.
அல்லேலூயா.
ஆனால் தேவன் ஒவ்வொரு மனிதனும் எப்படி தேவனை தொழுது கொள்கிறான் என்று தான் பார்க்கிறார்.
அல்லேலூயா.
அவன் தொழுது கொள்கிற தொழுகை முறையை தான் பார்க்கிறார். எப்படியா அவர் சொல்றாரு, நீ உனக்கு ஒரு நிலையான வீட்டை கட்ட வேண்டும் என்று சொன்னார். தாவீதுக்கு ஒரு நிலையான வீட்டை கட்டி கொடுத்து இஸ்ரவேலை அவனுக்கு கொடுத்தது போல உனக்கு நான் இஸ்ரவேலை கொடுக்க வேண்டும்னா, நான் உனக்கு நிலையான ஒரு வீட்டை கட்டணும்னா நீ என்ன செய், நான் உனக்கு கட்டளையிட்டது எல்லாம் நீ முதல்ல கேளு.
அல்லேலூயா.
அல்ல சொல்லுவோமா? என்ன செய்யணும்?
நான் கட்டளையிட்டதெல்லாம் கை கொள்ளும், கேட்டு கை கொள்ளும்.
கேளு. நான் ஒரு முறை கடைக்கு போயிருந்தேன். ஒரு முறை கடைக்கு போயிட்டு வந்தேன். ஆரம்ப காலகட்டம் வச்சுக்கோங்க. இந்த ஊருக்கு வந்த பாண்டிச்சேரி விட்டு இந்த